இரட்சிக்கப்படுதலின் சரியான சத்தியம் எது? இன்றைக்கு பொதுவாக அதிகம் புரியப்படாத ஒன்றாக இருப்பது இரட்சிக்கப்படுதல். பல சபைகளிலும் பலவிதமான போதனைகளை இரட்சிக்கப்படுதலை குறித்து போதிப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அநேகர் தாங்கள் ரட்சிக்கப்படாமலேயே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று எண்ணுகிறவர்களும் உண்டு. அவ்விதமாகவே அநேக சபைகளில் ரட்சிக்கப்படாமலே அவர்களை சபையின் அங்கத்தினர்களாக சேர்த்து செயல்படுகிற பல காரியங்களையும் நாம் பார்க்கிறோம். அல்லது சபைகளிலும் கூட அவர்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகளை கொடுத்து செயல்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் மெய்யாலுமே ரட்சிக்கப்படுதல் என்பது என்ன, வேதம் என்ன போதிக்கிறது என்பதை குறித்து நாம் அறிந்திருப்பது மிக அவசியம். ரட்சிக்கப்படுதலின் முக்கியமான ஒரே ஒரு அடையாளம் என்ன? இவைகளை போன்ற முக்கியமான காரியங்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தயவுசெய்து இதை நீங்கள் கேளுங்கள், உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துவது மிக முக்கியமானது. என்றால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து ரட்சிக்கப்படாமல் போனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பிறவாதிருந்தால் நலமாக இருக்கும். உலகம் முழுதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிற கேள்வியை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ இந்த ரட்சிப்பை குறித்த ஒரு வேதத்தின் அடிப்படையில் சரியான ஒரு போதனை என்ன என்பதை நாம் பார்க்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். தயவுசெய்து இதை தொடர்ந்து நீங்கள் கேளுங்கள். முதலாவது காரியம், ரட்சிப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ரட்சிப்பு ஏன் அவசியம் என்பதை குறித்து விளங்கிக் கொள்வது மிக மிக அவசியம். ரட்சிக்கப்படுவது அவசியம்தானா என்பதை நாம் சிந்திக்கப் போகிறது முன்பாக ரட்சிப்பு ஏன் அவசியம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பு ஏன் மிக முக்கியமானது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். முக்கியமாக நான் ஒரு 5 காரியங்களை உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, மனிதனில் காணப்படுகிற பாவம் என்கிற அடி வேரை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது அதற்கான மூல காரணம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். ஆதியாகமம் 1:27 தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ ஆகவே தேவன் மனிதனை சிருஷ்டித்த பொழுது பாவம் என்கிற தன்மை, பாவம் என்கிற ஆழமான பாவ ஊற்று என்று சொல்லப்படுகிற விஷம் ஒரு காலம் மனிதனுக்குள்ளாய் காணப்படவில்லை. தேவன் கொடுத்த ஒரு சிறிய கட்டளைக்கு மனிதன் கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் மனிதனுக்குள் பாவம் பிரவேசித்தது. அதாவது ஒரு காரியத்தை நாம் சரியானதாக இருக்கிறதா என்பதை அறியும்படிக்கு சோதிக்கப்படுதல் மிக அவசியம். தேவன் மனிதனையும் இவ்விதமாக ஒரு சிறிய சோதனையின் மூலமாக அவன் சோதிக்கப்படுவதின் ஒரு காரியத்தை, முக்கியத்துவத்தை நிறைவேற்றினார். ஆனால் மனிதன் அதில் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவன் போனதே பாவத்தின் பிரவேசத்திற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. என்றைக்கு ஆதாமுக்குள் பாவம் என்கிற அந்த வித்து தன்மை பிரவேசித்ததோ அன்றிலிருந்து அவன் மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததி அனைவரும், ஆதாமின் சந்ததி ஆகிய நாம் ஒவ்வொருவரும் அவன் மூலமாக பாவம் என்கிற அந்த குணத்தை, தன்மையை அல்லது வித்தை நம்மில் கொண்டவர்களாகவே பிறக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இவ்விதமாக ஒரு தகப்பன் தாயினுடைய சாயலை பிள்ளைகளில் பார்க்கிறோமோ அவ்விதமாகவே இது மனிதனில் நுழைந்த மிக கொடிய காரியம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது இதை சொல்லப்போனால், நாம் பாவம் செய்வதனால் பாவிகள் அல்ல, நாம் பாவ இயல்புள்ளவர்களாக இருப்பதினால் பாவம் செய்கிறோம். இதை ரோமர் 5:12 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். இப்படி இருக்க, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால், அதாவது பாவம் செய்கிறவர்களாக மாறினபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலோம் இதுவுமாயிற்று என்று சொல்லப்படுகிறது. ஆகவே முதலாவது இந்த பாவத்தின் வேர், வித்து என்பதை குறித்து இவ்விதமாய் சொல்லப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக, இந்த பாவம் என்பது எல்லா மனிதர்களுக்குள்ளும் யூனிவர்சல் நேச்சர் ஆஃப் சின் பிரவேசித்ததை நாம் பார்க்கிறோம்.
பாவம் என்பது ஒரு சட்டத்தை மீறுவது மட்டுமல்ல, தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தாமல் அவருடைய மகிமையை நாம் இழுக்காக அல்லது தாழ்வாக நம் வாழ்க்கையில் காணப்படும்படியாக அனுமதித்ததுதான். தேவன் எல்லா மகிமைக்கும் உரியவர், கனத்துக்குரியவர். ஆகவே கீழ்ப்படியாமை என்ற இந்த பாவம் அவரை மதிக்காமல், அவருக்குரிய கனத்தை கொடுக்காமல், அவருக்கு நாம் பயபக்தியாய் அவருக்கு முன்பாக வாழாமல் அவரை கனவீனப்படுத்தியதும் அவருடைய மகிமையை நாம் தூஷித்ததுமாக இருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் ரோமர் 3:23 எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போனார்கள் என்று சொல்லப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம். அதாவது தேவனுடைய அந்த பரிசுத்த அளவினின்று நாம் கீழே விழுந்து விட்டோம். நமது எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் தேவனுடைய பரிசுத்தத்துடன் பொருந்தாதது எதுவுமே பாவமாகும். ஏசாயா 64:6 நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதிகளெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிருகிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது என்று சொல்லப்படுகிறது. அவை எந்த விதமான விதி விலக்கு அல்ல. மனிதன் நன்மை செய்ததாக எண்ணி செய்கிற காரியத்திலும் பாவம் என்கிற காரியம் உள்ளடங்கியதாக இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு மனிதனும் நிச்சயமாக அவன் நல்லவன் என்று சொல்லுகிறதுக்கு அல்ல, பாவி என்று சொல்லும்படியாகவே இந்த பாவம் அவனில் ஆட்கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, இந்த பாவம் என்பது மனிதனுடைய வெளிப்புறத்தின் வெளிப்படுகிற அல்ல, அவனுடைய உள்ளான ஆத்துமத்தில், ஆழ்தத்துவத்தில், பாவத்தில் இருந்து புறப்படுகிற, இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. மத்தேயு 15:19 எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். பாவம் என்பது நமது உள்ளத்தின் ஆழத்தில் வேரூன்றிய ஒன்று. நமது எண்ணங்கள், ஆசைகள், மனோபாவங்கள் அனைத்தும் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நமது சிந்தனை, நமது விருப்பம், நமது முடிவு அனைத்தும் பாவத்தின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு முழுமையான வீழ்ச்சி. ஆகவே நாம் எல்லா பகுதிகளிலும் பாவம் என்கிற காரியத்தினால் பாதிக்கப்பட்டு கெட்டு போயிருக்கிறோம் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நான்காவதாக, இதனுடைய பாவத்தின் விளைவு என்பது என்ன? இதை குறித்து நாம் பார்ப்பது மிக அவசியம். பாவம் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே முற்றிலுமான ஒரு பிளவை உண்டாக்கிவிட்டது. இந்த பிளவு என்பது ஒரு சாதாரணமான பிளவு அல்ல, அது முற்றிலுமாக பிரித்துவிட்ட ஒரு பிளவு. ஏசாயா 59:2 உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதாவது பாவத்தின் விளைவு மரணம். அதாவது உடல் மரணம் மட்டுமல்ல, ஆத்தும மரணம். தேவனிடத்திலிருந்து நித்திய நித்தியமாய் பிரிக்கப்பட்ட ஒரு நித்திய பிரிவை மரணம் என்று சொல்லுகிறோம். ரோமர் 6:23 பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக, ஒரு பாவியின் உதவியற்ற நிலையை நாம் பார்க்கிறோம். மனிதன் தன்னைத்தான் ரட்சிக்க முடியாது. யாதொரு மதமோ நற்பணியோ பாவத்தினின்று பாவத்தின் மரணத்திலிருந்து அவனை விடுவிக்க முடியாது. நமது இருதயமும் திருக்கும் மகா கேடும் உள்ளது என்பதை எரேமியா புத்தகத்தில் வாசிக்கிறோம். எரேமியா 17:9, ரோமர் 3:10 நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனும் தேவனுடைய நீதிக்குரியவனாக இல்லை, எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனவர்கள் என்று பார்க்கிறோம். பாவம் என்பது ஒரு செயலாக மட்டுமல்ல, அது நம்மை அதற்கு அடிமைப்படுத்திய முடியான ஒரு வல்லமை உள்ள காரியம். அதிலிருந்து மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்வது என்பது முற்றிலும் முடியாத காரியம் என்பதை வேதம் தெளிவாக சொல்கிறது. நாமும் இதை அறிந்திருக்கிறோம். மனிதன் தன்னைத்தானே ரட்சித்து கொள்ள முடியாது என்பது நிமித்தமாக அவனுக்கு உதவி, வெளியிலிருந்து உதவி தேவையாக இருக்கிறது. அந்த உதவி இல்லாமல் அவன் தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள முடியாது. பாவத்தின் விளைவான மரணத்தோடு, ஆத்தும மரணத்தோடும் சரீர மரணத்தோடும் அவன் என்றென்றும் வாழ வேண்டியவனாக இருக்கிறான். அதாவது தேவனை விட்டு பிரிந்து நித்திய நித்தியமாய் அவன் அழிவில் வாழ வேண்டியவனாக இருக்கிறான். அதையே நாம் தேவன் இல்லாத இடமாகிய நரகம் என்று சொல்லுகிறோம். அடுத்த பகுதியை நாளைக்கும் நாம் பார்ப்போம். தொடர்ந்து இந்த சத்தியத்தை நீங்கள் கேளுங்கள், சிந்தித்து பாருங்கள்.